சோகமான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அது சோகம்னு சொல்ல முடியாது, அது வந்து சபட்டேஜா கூட இருக்கலாம் அப்படிங்கிறது தான் கணிப்பு வந்திருக்கு. அது மாதிரி அது எதை பத்தி அப்படின்னா, மியான்மரினுடைய வங்கக்கடலை ஒட்டிய கடல் பகுதியில ரக்கைன் ஸ்டேட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல கடலுக்கு அடியில ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இது வந்து இப்ப லேட்டஸ்ட் நியூஸ். இது எப்ப நான் ஆயிருக்கு அப்படின்னா, பத்தொன்பதாம் தேதி மே மாசம் திங்கட்கிழமை விடிகாலையில ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணிக்குள்ள இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து அந்த மெட்டீரியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் மற்றும் ஹைட்ராலஜி டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து இதை மியான்மர்ல இருக்கக்கூடிய அமைப்புகள் அவங்க வந்து இதை உறுதியா சொல்லியிருக்காங்க, ஆமா இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது எந்த இடத்துல எக்ஸாக்டா நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கியாக்பியூ அப்படின்னு ஒரு டவுன் இருக்கு, சிட்டி இருக்கு, அந்த இடத்துக்கிட்ட நடந்திருக்கு. அதை சுத்தி இருக்கிற இடத்துல இதனுடைய ட்ரெமர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது நடுக்கங்கள், நிலநடுக்கம் பாதிப்புகள் எல்லாம் அந்த இடத்துல பதிவாயிருக்கு அப்படிங்கிறாங்க. அதை சுத்தி பல இடங்கள்ல வந்திருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம் கொஞ்சம் டீட்டெயிலா இந்த வீடியோல. முதல்ல இந்த கியாக்பியூ எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நான் சொன்ன மாதிரி ரக்கைன் ஸ்டேட்ல இருக்கு. குறிப்பா இதை முன்னெடுத்து சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துலதான் சைனாவின் ஆதரவோடு கூடிய ஒரு ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், அதாவது ஏற்றுமதி இதெல்லாம் செய்யறதுக்காக ஒரு ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் வந்து சைனா அந்த இடத்துல கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல இந்த நிலநடுக்கம் ஆயிருக்கு அப்படிங்கறதான் குறிப்பான செய்தியா நமக்கு தெரிய வருது. சரி, அதுக்கு அடுத்தது எங்க வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நான் சொன்ன மாதிரி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் கடல்ல நடந்திருக்கு. ஆனா அதனுடைய தாக்கங்கள் வந்து இந்த கியாக்பியூ தான் மெயின் சிட்டி அப்படின்னு சொல்றாங்க. அதை தவிர வந்து இது எங்கெங்கெல்லாம் பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மண்டலை சிட்டி அப்படின்னு. இந்த மண்டலை சிட்டியில வந்து நம்ம ஏற்கனவே பூகம்பம் வெடிச்சு, அதாவது நிலநடுக்கம் ஏற்பட்டு பலத்த சேதங்களாகி இந்தியா வந்து மியான்மருக்கு பல உதவிகளை செஞ்சிருக்காங்க. அதெல்லாமே நம்ம ஒரு வீடியோல பார்த்தோம். அந்த மக்களும் வந்து கடவுளுக்கு அடுத்ததா வந்து இந்த நாட்டை வந்து முன்ன நாங்க பிரார்த்திக்கிறோம் அப்படின்லாம் சொல்லி நிறைய பதிவுகள்லாம் போட்டாங்க. மோதியை பயங்கரமா புகழ்ந்தாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், ஒரு வீடியோல நல்லாவே பார்த்தோம். இப்ப அதே இடத்த தான் வந்திருக்கு அப்படின்னு எதுக்காக அந்த இடத்த சூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அந்த இடம் எப்படி அதை வந்து குறிப்பா ஏன் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இதை தவிர சகாயங் அப்படிங்கிற ஒரு இடம், அதுக்கப்புறம் கியூக்சே அப்படிங்கிற ஒரு இடம், அதுக்கப்புறம் பியூன்கோ பியூன் ஊ லின் அப்படிங்கிற ஒரு இடம், அதுக்கப்புறம் வந்து யமாத் இன் அப்படிங்கிற ஒரு இடம். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து அதனுடைய நில அதிர்வுகள்லாம் பதிவாயிருக்கு. எந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன, இல்ல டேமேஜ்னு சொல்லக்கூடியதெல்லாம் தாக்கங்கள்லாம் ஆயிருக்கு, ஏதாவது உயிர் சேதமாயிருக்கா என்ன, அந்த தகவல்கள்லாம் இன்னும் வரல, இனிமேதான் வரும். அநேகமா ஆயிருக்காது அப்படிங்கிறதும் நான் நம்புறேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு சதி வலை இருக்கிறதுனால எனக்கு அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வருது. அதாவது நான் படிச்ச ரிப்போர்ட்டை வச்சு என்னுடைய அசஸ்மெண்ட்டை உங்க கூட ஷேர் பண்றேன், அவ்வளவுதான். சரி, இது அடுத்தது என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து எக்ஸாக்டா வந்து எப்படி வந்து பாகிஸ்தான்ல கிரானா ஹில்ஸ்ல நடந்த ஒரு நிலநடுக்கம் வந்ததோ தொடர்ந்து ஒரு பத்து நாட்களா வந்தது. இப்ப சமீபத்துல பதினாறாம் தேதி மே மாசம் கூட ஒரு நிலநடுக்கம் ஆயிருக்கு. அதையும் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா நான்குல இருந்து ஐந்து அளவிலான ரிக்டர் ஸ்கேல்ல தான் பதிவாகுது அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துலயும் அதே மாதிரி ஐந்து புள்ளி இரண்டு ரிக்டர் ஸ்கேல் அளவுல இந்த நிலநடுக்கம் பதிவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த கியாக்பியூ அந்த கடல் பகுதியில ஆயிருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் இதுல இருந்து சந்தேகம் வலுப்பெற ஆரம்பிச்சிருக்கு. சார், அது எங்கேயோ பாகிஸ்தான்ல இருக்கிற ஆயுத அணு ஆயுத கிடங்கு, அங்க வந்து ஏதோ மிசைல் அட்டாக் ஆயிற்று, அது இந்திய இராணுவ ஐ மீன் விமானப்படையினால. அதுவுமே அவங்களுக்கே தெரியாது அந்த இடத்துல இராணுவ அணு ஆயுத கிடங்கு இருக்குன்றதே விமானப்படைக்கோ இந்திய இராணுவத்திற்கோ தெரியாது. எதேச்சியா அவங்க அடிச்சாங்க, அது அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லப்படுது, அதுதான் நம்பப்படுகிறது, அதையும் நமக்கு எல்லாமே தெரியும். அங்கிருந்து பாகிஸ்தான்ல இருந்து இருக்கிற அணு ஆயுதத்துக்கும் மியான்மருக்கும் என்ன சார் சம்பந்தம், எப்படி இங்க சாத்தியக்கூறுகள் இருக்கும் அப்படின்னதுக்கு தான் இந்த விஷயமே வருது. என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, முதல்ல வந்து என்ன பண்ணாங்க, கடுமையா வந்து மறுப்பு தெரிவிச்சாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எதுவுமே ஆகல, போல வரல அப்படின்னு. ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உடனடியாக வந்து அமெரிக்கா வந்து பாகிஸ்தான்ல இருக்கிற டிஜிஎம்ஓவை கூப்பிட்டு இந்தியாவுடைய டிஜிஎம்ஓவை பேசுங்க, வெள்ளக்கொடி காமிங்க, தயவு அர்ஜென்ட் அப்படின்னு. இந்த எமர்ஜென்சினால வெள்ளக்கொடி காமிச்சாங்க. பாரத பிரதமர் வந்து தன்னுடைய ஈகோ, நான் திருப்பி இந்த வீடியோல அந்த ஈகோவை பத்தி சொல்றேன், தவறாக நினைக்காதீங்க. தன்னுடைய ஈகோ, நான் வெற்றி பெற்றுட்டா இன்னும் அடிச்சு நொறுக்கிருக்கலாம், எல்லாத்தையும் விட முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த அணு கதிர் வீச்சு வந்து அந்த ஆயுதங்கள்னால அதை அதை வந்து அழிஞ்சு போயிடுச்சு. அதுல இருந்து கதிர்வீச்சு வெளியே வர ஆரம்பிச்சு உள்ளுக்குள்ள வந்து நியூக்ளியர் ஃபிஷன் ஃபிசைல் மெட்டீரியல்லாம் ஆயிடுச்சு, அழிந்து போகக்கூடிய நிலையில தன்னைத்தானே அதை அழிச்சுக்குது. அந்த மாதிரி வரும்போது அதனுடைய கதிர் வீச்சு இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய பாதிப்பை பாகிஸ்தான் உள்ள பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும். அது ஒரு பாயிண்ட். இன்னொன்று வந்து அந்த டயத்துல இதெல்லாம் வந்து க கவனிக்கல யாருமே. ஆனா நம்ம இந்திய விஞ்ஞானிகள்லாம் அதை கணிச்சு பிரதமருக்கு தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னா, உலகத்தினுடைய விண்டு டைரக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அந்த கிரானா ஹில்ஸ்ல நடந்த நிகழ்வா இருக்கும். அங்க அணு ஆயுதங்கள் கிடங்கு வந்து அழிக்கப்பட்டது, அதுல இருந்து பலவித இன்னல்கள் வந்தது, கதிர்வீச்சு அதிகமாச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். நூர்கான் ஏர் பேஸ் அட்டாக் பண்ணோம், அதை சிதைச்சோம். அதுக்கப்புறமா வந்து இந்த சர்கோதா அப்படிங்கிற ஏர் பேஸையும் அழிச்சோம். இங்க இருந்துல தான் வந்து எஃப் சிக்ஸ்டீன், இந்த ஜே செவன்டீன் அதுலெல்லாம் லோட் பண்ணி தான் இந்த அணு ஆயுதங்களை அனுப்புறதாக இருந்தது. அது தவிடுபடி ஆயிடுச்சு. இந்தியா முன்னடி முன்னெச்சரிக்கையாக அதை அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறது. ஆனா என்ன ஆயிடுத்து, அதை அழிச்ச போது அங்கிருந்து கதிர்வீச்சு வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, என்ன ப்ரெடிக்ட் பண்ணாங்கன்னா, அந்த கதிர்வீச்சு பொதுமக்களை பாதிக்க கூடாதுங்கிறதுக்காக இந்தியாவும் வெள்ளக்கொடி பாகிஸ்தான் காமிச்ச வெள்ளக்கொடிக்கு ஒத்துக்கிட்டு உடனடியாக போர் நிறுத்தம். அதாவது போரே கிடையாதுங்க, அது ஆக்சுவலா சொல்றேன், இது வந்து ரிப்ளை, பதிலடி கொடுத்தோம். பெஹல்காம்ல நடந்த ஒரு கொடுஞ்செயலுக்கு, பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்ட செயலுக்கான கொடுக்கப்பட்ட பதிலடி தான். அதை வந்து தற்காலிகமா நிறுத்திட்டோம். நான் பல வீடியோல சொல்லியாச்சு, திருப்பி அதை பார்க்க வேண்டாம். சரி, இப்போ அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்ப வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்த எல்லாருமே இப்ப சொல்றாங்க. அதை பத்தி என்ன அப்படின்னா, இப்போ வந்து காற்றினுடைய திசை இந்தியாவின் பக்கம் இருந்தது. இப்போ ரேடியேஷன் வந்து இந்தியா நோக்கி வந்திருக்கும், ஈஸியா தள்ளிட்டு வந்திருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா மேக்சிமம் என்ன உங்களுக்கு ஒரு இரநூறு இரநூத்தி இருபது கிலோமீட்டர் தான் அந்த இடத்துல இருந்து. அதனால அது ஈஸியா இந்த பக்கம் வந்துருதுன்னா இந்தியாவுமே பார்டர்ல இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் பாதிக்கப்படும், அப்படி பல இடங்கள்ல இருக்கிற மக்கள் பாதிக்கப்படுவார்கள் தான் அதை நிறுத்தினாங்க அப்படின்றது. இங்கதான் வந்து பாரத பிரதமர் வந்து தன்னுடைய ஈகோ, நான் தான் அப்படிங்கிற அந்த கர்வம் இருக்குல்லையே, அதை விட்டுட்டு மக்கள் நலன் அப்படிங்கிறதுக்காக முன்னெடுக்கப்பட்டதாக இப்ப மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பல வல்லுநர்களும் இந்த மாதிரி நிகழ்வுகளை கூர்ந்து ஆராய்ந்து கவனிக்கக்கூடியவர்களும் பாரத பிரதமரை பாராட்டி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவில பே சில ஸ்டேட்ல பேசல, ஆப்போசிஷன் லீடர் அவங்களோ இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற பல அரசியல் கட்சிகளோ பேசல. அந்த மத போதகரும் கிறுக்குத்தனமா ஏதோ உளறி இருக்காரு, அதையும் நான் சொல்ல போறேன் அடுத்த வீடியோல, இல்லை இன்னொரு வீடியோல. இப்ப ரொம்ப குவிக்கா சில நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு, அதனால அதை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணி வச்சிருக்கேன் நான். ஓகே, இப்போ இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா, இந்த மாதிரியான முதல்ல வந்து மறுப்பு தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, உடனே என்ன ஆயிடுச்சு, அமெரிக்கா பதட்ட நிலை. ஏன்னா இது வந்து அமெரிக்காவினுடைய சொத்து, இந்த அணு ஆயுத கிடங்கு அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவினுடைய சொத்து. அவங்க தான் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக துருக்கியிலையும் இங்கேயும் இந்த கிரானா ஹில்ஸ் பாகிஸ்தான்லையும் வச்சிருக்காங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. அதை பத்தி பேசியிருக்கோம். இதனால என்ன பண்ணாங்கன்னா, Beechcraft three B three fifty A M S அப்படிங்கிறத வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் எனர்ஜி, அமெரிக்காவின் department of energy radiation aircraft, அது அதை வந்து உடனடியாக அனுப்பி அங்கே வந்து எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணியிருக்காங்க. சர்வேலாம் எடுத்து என்ன எவ்வளவு தூரம் டேமேஜ் ஆயிருக்கு, எவ்வளவு தூரம் பாதிப்புகள் ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சர்வே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இது ரொம்ப சீரியஸான மேட்டர், இதுல வந்து உடனடியாக நம்ம ஆக்ஷன் எடுக்கணும். உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஈஜிப்ட்ல இருந்து ஒரு ஏர்கிராஃப்ட் வந்திருக்கு, E G Y one nine one six அப்படிங்கிற ஒரு ஏர்கிராஃப்ட் வந்திருக்கு. அது வந்து பாகிஸ்தானுடைய ராணுவ ஹெட் குவார்டர்ஸ் இருக்கக்கூடிய தலைமையகம் இருக்கக்கூடிய ராவல்பிண்டியில வந்து இறங்கிருக்கு. அதுல என்ன இருந்தது அப்படின்னா போரான் அப்படிங்கிற ஒரு மெட்டல் இருந்தது. அந்த போரானை தான் வந்து எதுக்காக யூஸ் பண்றதுன்னா, இந்த அணு கதிர்வீச்சு வரும்போது அதை வந்து அன்கண்ட்ரோல்டு நியூக்ளியர் ஃபிஷன் அப்படின்னுவாங்க. அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த போரானை கொண்டு போய் அதுல கொட்டுவாங்க. கொட்டினாக்கா என்ன ஆகும்னா, அந்த நியூட்ரான் வெளியே வரதை வந்து இந்த போரான் அப்படியே அப்சார்ப் பண்ணிக்கும், தன் உள்ள உள்வாங்கிக்கும். அதனால கட்டுப்படும் ரேடியேஷனும் இந்த ஃபர்தரா மேற்கொண்டு ஆகக்கூடிய ஃபிஷன் அப்படிங்கிறது வந்து தடைப்படும், குறைக்கப்படும், சப்ரஸ் பண்ணுவாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு இதுவாக பார்த்தோம். இதை தவிர என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இன்னொரு ஏர்கிராஃப்டும் இதை பத்தின ரேடியோ ஆக்டிவிட்டியை பத்திய அசஸ்மெண்ட், கணக்கெடுப்பு, எவ்வளவு தூரம் கணிப்பு எல்லாம் எடுக்கிறதுக்காக அது வந்திருக்கு. இதெல்லாம் நடந்ததை வந்து அதாவது சேட்டிலைட் பிக்சர், மற்றபடி உளவுத்துறை, இதெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சு முடிச்சாச்சு. ஆக மொத்தம் ஸ்லோலி ஸ்லோலி என்ன பண்ணிட்டாங்கன்னா, வேற வழியே இல்லாம ஆமா அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க.
உளவு ஸ்தாபன வல்லுநர்கள் மற்றும் பல வல்லுநர்கள், இந்த அணு ஆயுதங்கள் அதை பற்றிய வல்லுநர்கள் எல்லாரும் ஒரு கருத்துன்னு சொல்றதை விட சந்தேகம்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்ல இனிமே உபயோகிக்க முடியா முடியாத அணு பொருட்களை ஒருவேளை இந்த myanmar கடல்ல கொண்டு வந்து புதைச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகத்தோட சொல்லியிருக்காங்க. அது இன்னும் உறுதியாகல, அதையும் நம்ம பார்க்கணும். ஆனா இந்த சந்தேகம் வலுப்பெற்று வருகிறது, ஏன்னா நிகழ்வுகள் அந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இப்ப இதை வந்து என்ன, இதுலதான் நான் சொன்னது, அந்த அணு சிதைவு ஏற்படும் போது ஏற்பட்ட நிலநடுக்கம் தான். அப்ப அப்ப எல்லாமே வந்து அந்த கிரானா ஹில்ஸ் அதை சுற்றி உள்ள பகுதிகளில் எல்லாமே வந்து ஒரு பத்துல இருந்து இருபது கிலோமீட்டர் டெப்த்துக்குள்ளதான் ஆயிருக்கு. நம்பர் ஒன், எல்லாமே நாலுல இருந்து ஐந்து அளவான ரிக்டர் ஸ்கேல்ல பதிவாயிருக்குங்கிறது ரெண்டாவது. கதிர்வீச்சு வெளியே வந்திருக்கு, அதை அடக்கிறதுக்கான எல்லா அதை வந்து குறைப்பதற்கான எல்லா முன்னெடுப்புகளையும் செஞ்சிருக்காங்க. ஆனா பாக்கி இருக்கிறத என்ன செய்யறதுன்னு தெரியல. இனிமே அதை அணு ஆயுதத்துக்கு பயன்படுத்த முடியாது, இது இனிமே வந்து ஒரு பெரிய அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தொல்லை, ஒரு பெரிய பர்டன் அப்படின்னும் போது இதை டிஸ்போஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதை டிஸ்போஸ் பண்ணும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதைத்தான் கொண்டு வந்து myanmar கடல்ல இருபது கிலோமீட்டர் ஆழத்துல புதைச்சிருக்காங்க அப்படிங்கிற உண்மை இப்ப வெளியே வந்திருக்கு. இது திருப்பியும் நான் சொல்றேன், இதை வந்து வல்லுநர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பார்வையில அதை பாக்குறாங்க. இப்ப நடந்திருக்கிற நிகழ்வை அந்த மாதிரி ஒரு நிகழ்வாகத்தான் பாக்குறாங்க. அங்க இருக்கிற மெட்டீரியல், நியூக்ளியர் மெட்டீரியல், அதாவது அணு ஆயுத மெட்டீரியல் எதுவுமே பொருட்கள் இனிமே அதை வந்து உபயோகிக்க முடியாது. அதை வந்து கழிச்சு கட்டுறதுதான், அதாவது குப்பை மாதிரி அதை போக்க. ஆனா போட்டா என்ன ஆகும், எங்கேயுமே போட முடியாது. எங்க போட்டாலும் கதிர்வீச்சுனால பல வியாதிகள் வரும். நான் முன்னாடி கூட ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், இல்ல ரேஷஸ் வருது, கிடினஸ் வருதுங்கிறாங்க, நான் ஸ்டாப்பா வாமிட் பண்ணியிருக்காங்க, நான் ஸ்டாப்பா டயரியா இருக்கு, பல விதமான உபாதைகள் வந்திருக்கு மக்களுக்கு, துன்பங்கள் அப்படியே பயங்கர துன்பத்துல உழண்டுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதை வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னா, இந்த மாதிரி எங்கேயாவது கடல் அடியில கொண்டு போய் ஆழத்துல புதைக்க வேண்டியதான். ஒரு இருபது கிலோமீட்டர்ல அதுதான் வந்து துல்லியமா என்ன கணிச்சிருக்காங்கன்னா, இருபத்தி மூணு கிலோமீட்டர்ல அந்த இது வந்து மீண்டுமே அது வந்து இதுவாயிருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த அணு சிதைவு ஏற்பட்டு நிலநடுக்கம் மாதிரியும் கதிர்வீச்சுகளும். ஆனா கதிர்வீச்சு கடல் உள்ளேயே போயிடும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. பட் நிலநடுக்கம் வந்து இந்த இடத்துலலாம் ரக்கைன் ஸ்டேட்டு, மண்டலை ரீஜன் இந்த இடத்துலலாம் ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. இது வந்து ஒரு உத்தேசமான செய்தி, ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டான செய்திங்கிறதுனால உங்க கூட ஷேர் பண்ணணும்னு உடனே எடுத்துட்டாங்க. இது என்ன அப்படின்னா, இப்போ என்ன பண்ணுவாங்க, திருப்பியும் வந்து இதை மறுப்பாங்க, இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அங்க நிஜமாவே நிலநடுக்கம் வந்து நிஜமாவே நிலநடுக்கம் வந்ததுன்னா அதனுடைய பாதிப்பு வேற மாதிரி இருக்கும், அதனுடைய ரீடிங்ஸ் அனாலிசிஸ் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். இது வேற மாதிரி அது வேற மாதிரிங்கிறது கிளியரா தெரிஞ்சு போச்சு எல்லாருக்குமே. இப்போ உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. சரி, இவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து இவங்களோட இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணோம்னாக்கா இந்த பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டதுன்ற மாதிரி அது மாதிரி அவங்களே ஒத்துப்பாங்க, இது ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரச புரசலா சொல்லிடுவாங்க. ஸோ இதுதான் முக்கியமான நிகழ்வு. ஒரு மோசமான சோகமான நிகழ்வு. வல்லரசுகள் வந்து மனித உயிர்களை துச்சமா மதிச்சு இந்த மாதிரி எத்தனை நாளைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிற போறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய வருத்தத்தக்க ஒரு செய்தி. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.